அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. ஸோ நம்மளுடைய கிங்டம் பேட்ச் நவம்பர் 10 ஸ்டார்ட் ஆகிறதா சொல்லியிருந்தோம். பட் அதில் வந்து இன்னும் சில அப்டேட் நமக்கு கிடைக்கல. அதனால் அடுத்த வாரம் திங்கட்கிழமை தான் நமக்கு பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதை பற்றி ஏன் அது என்ன இந்த ஒரு வாரம் என்ன ப்ராசஸ்ங்கிறத சொல்லிடுறேன். இப்போது நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே தமிழ் புக்கு, பாலிட்டி புக்கு, அதுக்கப்புறம் ஒரு OMR, அதுக்கப்புறம் கிங்டம் நோட்டு ஒன்று, அதுக்கப்புறம் 4 பென், ஸ்டிக்கி நோட்ஸ், அப்புறம் வந்து உங்களுக்கு கூடவே வந்து ஹைலைட்டர், இது மாதிரி எல்லாமே ஒரு கிட்டு மாதிரி உங்களுக்கு வந்துடும். அதுக்கு உங்கள்கிட்ட அட்ரஸ் கலெக்ட் பண்ணணும். நிறைய பேர் அந்த டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணவங்க எல்லாருக்கும் அட்ரஸ் நாங்கள் கலெக்ட் பண்ணுவோம். எப்படி கலெக்ட் பண்ணுவோங்கிறத சொல்லிடுறேன். நம்மளோட ஆப்பில் இப்போ டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஆப் வச்சுருக்கீங்கல்ல, அதில் இன்றைக்கி நைட்டு இல்லாட்டி நாளைக்கு உள்ள அது அப்டேட் ஆயிரும். அதாவது நீங்கள் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா நான் அப்டேட் ஆனதுக்கப்புறம் ஒரு மெசேஜ் இன்னொன்று வீடியோ கொடுப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நம்ம ஆப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்டேட்னு ஆப்ஷன் இருக்கும். அந்த அப்டேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம ஆப் அப்டேட் ஆகிக்கும். ஓகேவா? ஸோ அப்டேட் ஆனதுக்கு அப்புறம் நம்மளுடைய ஆப்லேயே சேவ்டு அட்ரஸ் அப்படின்னு செட்டிங்ஸில் ஒரு ஆப்ஷன் வந்துடும். எப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். நம்மளுடைய ஆப்ஷன்லேயே காமிச்சிரும். இங்கே பாருங்கள், அதோடைய ஃபோட்டோ இதுதான். இப்போ வந்து அதாவது டெமோ இது மட்டும் இருக்கும், எந்த இடத்துல வரும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். சரியா? இப்போ செட்டிங் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த சேவ்டு அட்ரஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்காது. இப்போ உங்களுடைய ஃபோனில் இருக்க நம்ம ஆப்பை பார்த்தீங்கன்னா. ஆனால் அப்டேட்டட் இப்போ ஈவினிங் இல்லாட்டி நாளைக்கு இந்த அப்டேட் ஆகுது சொல்கிறேன்ல, நம்ம ப்ளே ஸ்டோர் இருக்குல்ல, அதுக்கு நம்ம சப்மிட் பண்ணிட்டோம். நம்மளோட அப்டேட் எல்லாமே ஒரு 2 நாளுக்கு முன்னாடியே சப்மிட் பண்ணிட்டோம். அவங்க இன்னும் அதை அக்சஸ் பண்ணி ஓப்பன் பண்ணாமல் வச்சிருக்காங்க. அந்த அப்டேட்டடை வந்து இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் வச்சிருக்காங்க. ஸோ அது டைம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு 2 நாள் இல்லை ஒரு நாளுக்குள்ளேயே வந்துடும். ஏன்னு தெரியல, கொஞ்சம் லேட் ஆகுது, அதுக்காக தான் வெயிட் பண்ணுறோம். ஸோ அது அவங்க அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா நான் உங்ககிட்ட இது மாதிரி அப்டேட் ஆயிடுச்சு, எல்லாரும் ஆப்பை அப்டேட் பண்ணிடுங்க அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவேன். கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஆப்பை போய் ப்ளே ஸ்டோரில் அப்டேட் மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க, அப்டேட் ஆகிடும். அப்டேட் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல சேவ்டு அட்ரஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு வந்துடும் செட்டிங்ஸில். ஸோ இந்த சேவ்டு அட்ரஸ் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அட்ரஸை பின் பண்ணுற ஒரு லேயர் வந்துடும். ஓகேவா? இந்த சேவ்டு அட்ரஸை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களோட அட்ரஸை பின் பண்ணிடணும். காமனாக இது எல்லாருக்குமே இருக்கும். அதாவது பேட்சில் ஜாயின் பண்ணவங்க அப்படிலாம் கிடையாது. நம்ம ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணாலே இந்த சேவ்டு அட்ரஸுங்கிறது காமனாக வந்துடும் உங்களுக்கு. அப்டேட் ஆனதுக்கப்புறம் இந்த ஈவினிங் இல்லாட்டி நாளைக்கு அப்டேட் ஆகிடும். அது மட்டும் நான் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். ஓப்பன் பண்ணோன்னே இந்த சேவ்டு அட்ரஸ் வந்துடும். வந்தோடனே அந்த இடத்துல நீங்கள் உங்களோட அட்ரஸை காமனாக யாரை வேணாலும் நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. இது எதுக்காக இந்த சேவ்டு அட்ரஸை நம்ம காமனாக வைக்கிறோம் அப்படிங்கிறதே சொல்லிடுறேன். இது நம்மளுடைய புக்கு பர்ச்சேஸ் பண்ணுறோம்ல வெப்சைட்டில் போய் jeshwarteachingbooks.com, இன்னும் ஒரு அதிகபட்சமாக டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் இல்லாட்டி டிசம்பர் மிடில் பார்த்தீங்கன்னா ஜேடி ஸ்டோர் அப்படிங்கிறதுமே நம்ம ஆப்புக்குள்ளே வந்துடும். நம்ம ஆப்லேயே நீங்கள் டேரெக்டாக புக்கும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அங்கே போயும் பண்ணிக்கலாம், இல்லை ஆப் ஓப்பன் பண்ணால் அதுலேயுமே ஜேடி ஸ்டோர் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்துடும். ஸோ நீங்கள் ஆப்புக்குள்ளேயுமே உங்களுடைய புக்கை பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். எப்போனா டிசம்பரில் சொல்கிறேன்.
அப்போது அந்த டைமில் உங்களோட அட்ரஸ் அந்த புக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குலாம் இருக்கணுங்கிறதுக்காக காமனாக அட்ரஸுங்கிற ஆப்ஷன் எல்லாருக்குமே விசிபிலிட்டியாக இருக்கும், எல்லாருமே பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் அட்ரஸை எல்லாருமே நீங்கள் டைப்பும் பண்ணி வச்சிடலாம். ஆனால் இந்த பேட்சில் கிங்டம் பேட்சில் யார் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களோட அட்ரஸை மட்டும் நாங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்து நாங்கள் பிரிண்ட் எடுத்து உங்களுக்கு அனுப்பிடுவோம். சரியா? ஸோ அப்போது இன்றைக்கி ஈவினிங் இல்லாட்டி நாளைக்கு இது அப்டேட் ஆகிடும். ஸோ இதுக்கு ஒரு முக்கியமான வெயிட் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா இது இப்போ இன்றைக்கி நைட் அப்டேட் ஆனால் கூட நாளைக்கு தான் எங்களால் அட்ரஸை பிரிண்ட் எடுக்க முடியும். ஸோ அட்ரஸை நாளைக்கு தான் கலெக்ட் பண்ணி பிரிண்ட் எடுத்து நாளைக்கு ஈவினிங்லேருந்து கொரியர் வெளியில் வர ஆரம்பிக்கும். நம்ம சொன்ன மாதிரி தான் 10ஆம் தேதியிலேருந்து கொரியர் வெளியில் வர ஸ்டார்ட் பண்ணும். ஸோ நாளைக்கு ஈவினிங்லேருந்து இங்கேருந்து கொரியர் வெளியில் வந்துடும். ஸோ இந்த வாரம் வர்ற வாரம் எண்டுக்குள்ளே எல்லாருக்கும், அதாவது இந்த டேட்டு சொல்கிறேன், இன்னைக்கு டேட்டு வரைக்கும் இந்த சண்டே ஈவினிங் வரைக்கும் யாரெல்லாம் எத்தனை பேர் வந்து பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் வர்ற அதிகபட்சமாக வியாழன் வெள்ளிக்குள்ளே உங்கள் எல்லார் கையிலையும் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், நாளைக்கு ஈவினிங்லேருந்து நாங்கள் சென்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இந்த அட்ரஸ் கலெக்ட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் இந்த அப்டேட் ஆயிடுச்சு அப்படின்னா இதில் நீங்கள் பண்ணிடலாம். நாளையிலேருந்து நாங்கள் அதை கலெக்ட் பண்ணிப்போம். ஓகேவா? அதுக்கு தான் வெயிட்டிங். ஸோ இது ஒன்று. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில அப்டேட்டும் பண்ணியிருக்கோம். ஆப்பில் வந்து இப்போ இருக்கிறத விட இன்னும் சில அப்டேட்லாம் இருக்குது. குவாலிட்டி சேஞ்ச் பண்ணுறது இது மாதிரி சில அப்டேட்டுக்கெலாம் நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு தான் வெயிட் பண்ணுறோம். ஸோ அது இன்னும் ஒரு இன்னைக்கு இல்லை நாளைக்கு ஆயிடலாங்கிறாங்க. ஸோ அது ஒன்று. இன்னொன்று, இப்போ ஷெடியூலில் வந்து நம்ம 10ஆம் தேதி தான் கொடுத்துருந்தோம். ஷெடியூலில் வந்து அந்த டேட்டெல்லாம் நம்ம எதுவுமே மாற்றலை. இப்போ பிரிண்ட் பண்ணி நமக்கு கிங்டம் நோட்டு வந்துடும். அதிலலாம் 10ஆம் தேதிங்கிற ஷெடியூல் தான் அப்படியே இருக்கும். அப்போது நீங்கள் ஷெடியூல் வந்து இப்போ ஒரு புதன் வியாழக்கிழமை உங்களுக்கு வெள்ளிக்கிழமை அந்த புக்கு கிடைக்கும் போது இப்போ கிளாஸ் நம்ம இந்த வாரமே ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு நோட்ஸ் அதில் எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஸோ அதனால் இப்போ அடுத்த வாரம் திங்கக்கிழமை கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது இந்த வாரம் எண்டுக்குள்ளே உங்கள் எல்லாருக்கும் நோட்டு வந்துடும். இந்த வாரம் அதிகபட்சமாக எண்டு வெள்ளி சனிக்குள்ளே உங்கள் எல்லாருக்கும் கிங்டம் நோட்டு கிடச்சிரும். அப்போ ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் அந்த டாபிக் படியே நீங்கள் நோட்ஸும் எடுத்துக்கலாம். சரியா? இன்னொன்று, அதில் 10ஆம் தேதின்னு தான் போட்டிருக்கும் கிங்டம் நோட்டில். அதை அப்படியே அடுத்த வாரம் 17ன்னு டேட்டை மாற்றிக்கோங்க. சரியா? ஏன்னா அந்த இதெல்லாம் நம்ம பிரிண்ட் பண்ணியாச்சு, புக்கு இன்றைக்கி வந்துடும், இன்னைக்கு ஈவினிங்குள்ளே நமக்கு அந்த நோட்டு வந்துடுது. அதனால் அதில் 10ஆம் தேதி தான் இருக்குது. நீங்கள் அதனால் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அதில் ஒரு பெண்ணில் நீங்கள் மட்டும் அந்த டேட்டை மட்டும் 17 18ன்னு வேறு எந்த சேஞ்சும் கிடையாது. இப்போ இந்த வாரம் திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் 4 நாள் சொன்ன கிளாஸு அப்படியே அடுத்த வாரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும், அவ்வளோதான். அப்போ நவம்பர் 10லேருந்து மே 10 வரைக்கும் சொன்ன பேட்ச்சு நவம்பர் 17லேருந்து மே 17, அவ்வளோதான். இதில் வேறு எதுவும் ஷெட்யூல்லாம் எந்த சேஞ்சும் கிடையாது. அதாவது டாபிக் சேஞ்சு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நடந்த இன்னைக்கு கிளாஸ் நாளைக்கு திங்கக்கிழமையா, நாளைக்கு என்ன டாபிக் சொல்லியிருந்தோமோ அது அடுத்த வாரம் திங்கக்கிழமை அப்படியே ஸ்டார்ட் ஆகி அப்படியே கண்டினியூவாக திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் ஃபஸ்ட்டு ஷெடியூல் என்ன இருக்கோ அது அப்படியே ஃபஸ்ட்டு வாரம், அதில் எந்த சேஞ்சுமே இல்லை. ஜஸ்ட் அந்த டேட்டை மட்டும் மாற்றி போட்டுங்க. உங்களுக்கு அந்த புக்கு கையில் கிடச்சோன்னே அடுத்த வாரம் நீங்கள் திங்கக்கிழமை ஸ்டார்ட் பண்ணும்போது நவம்பர் 17 18 19 20ன்னு அந்த டேட்டை மாற்றி அதுக்கப்புறம் அந்த டேட்டா ஆர்டர்லேயே அதை கண்டினியூ பண்ணிக்கோங்க. மற்றபடி கிளாஸில் எந்த சேஞ்சஸும் இல்லை. அதாவது இன்றைக்கி என்ன கிளாஸ் அந்த கிளாஸ்லாம் சேஞ்சே கிடையாது, டேட்டை மட்டும் மாற்றி போட்டுக்கோங்க. சரியா? ஸோ அப்போது இந்த வாரத்துக்குள்ளே உங்கள் எல்லாருக்கும் கிங்டம் நோட்டு கிடச்சிரும், ஆப்பு அப்டேட் ஆகிடும், நீங்கள் அட்ரஸ் இதிலே கொடுத்துடலாம், உங்களுக்கு குவாலிட்டி அந்த சேஞ்ச் பண்ணுறதுக்கான சப்மிட் பண்ணியிருக்கோம் அதுவும் வந்துடும். ஓகேவா? இது எல்லாமே அப்டேட் ஆகிடும். அதே மாதிரி நவம்பர் 15ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு நமக்கு அட்மிஷன்ஸ். ஓகேவா? இந்த வர 15னா வர சனிக்கிழமை, இந்த வார சனிக்கிழமையோட அட்மிஷன் க்ளோஸ் பண்ணிடுவோம். அது வரைக்கும் யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கிட்டு வந்துடும். இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே இந்த வாரத்துக்குள்ளே கிட்டு வந்துடும். இந்த வாரத்துக்கு அப்புறம் நாளையிலேருந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்குலாம் அடுத்த வாரத்துக்குள்ளே கிட்டு வந்துடும். சரியா? ஸோ அந்த டைமிங் வந்து உங்களுடைய இதுதான். ஸோ அதனால் இந்த வாரத்துக்குள்ளே எல்லாருக்கும் புக்கு வந்துடும். இந்த வாரம் எண்டில் சொல்கிறேன், வெள்ளி சனிக்குள்ளே உங்கள் எல்லாருக்கும் கிட்டு கிடச்சிரும். சரியா? ஸோ அதுக்கான ஒரு டைம் தான் இது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கிறதுனால சார் அது உங்களுக்கும் ஸ்டார்ட் பண்ணும்போதே அந்த நோட்லாம் உங்கள்கிட்ட வந்துருட்டோம், அதுக்காக தான். ஏன்னா நாங்கள் இதை முன்னாடியே வந்துரும்னு பிளான் பண்ணோம். பட் ஆனால் அந்த பிரிண்ட் பண்ணுற இடத்துல சில மிஷின் கொஞ்சம் இஷ்யூ ஆகிட்டு அதனால் ஒரு 2-3 நாள் டைம். இந்த பக்கத்தில் நம்ம அப்டேட் சப்மிட் பண்ணிட்டோம், ஆனால் அவங்க இன்னும் அப்டேட் எடுத்துக்காமல் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்துல நமக்கு ரொம்ப டைம் எடுத்து அப்படி நின்றுச்சு. அதனால தான் நமக்கு எதிர்பார்த்த இந்த நாளை விட ஒரு வாரம் தள்ளி போகுது. அதே மாதிரி நிறைய பேர் அட்மிஷனும் கேட்டுட்டு இருக்கீங்க, போட்டுக்கிட்டு இருக்கீங்க. எல்லாருக்குமே ஒன்று தான். அட்மிஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து இந்த டைமில் எண்டில் போடாமல் இப்போ இந்த வாரம் 15ஆம் தேதி வரைக்கும் அட்மிஷன் போடுற எல்லாருக்கும் கிட்டு வந்துடும். அப்போ கம்ப்ளீட்டாக இந்த வாரத்தோட அட்மிஷனும் க்ளோஸ் ஆகிடும். அப்போ இந்த வாரம் எண்டோட 15ஆம் தேதி வரைக்கும் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு கிட்டு வந்துடும், அட்மிஷனும். அப்போ இந்த வீக் எல்லாமே கரெக்டாக கம்ப்ளீட் ஆகிடும். கிங் நோட்டு வரவங்களுக்கு வந்துடும், ஆப் அப்டேட் ஆயிரும், எல்லாமே இந்த வாரத்தோட முடியுது. அப்போ அடுத்த வாரம் நம்ம திங்கட்கிழமை கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே உங்கள் கையிலையும் இருக்கும், உங்கள்கிட்ட கிட்டு கையில் இருக்கும். கிளாஸ் நீங்கள் அப்படியே ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு போயிடலாம். சரியா? அதே மாதிரி நம்ம ஆப்பில் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் ஒரு டெஸ்ட் இருக்கா, அந்த டெஸ்ட்டுக்கு வந்து லிமிட்லாம் இல்லை. நீங்கள் எத்தனை டைம் வேணாலும் அதை எழுதி பார்த்துக்கலாம். இப்போ 1 இயர் வேலிடிட்டி இருக்கா, ஸோ அந்த 1 இயர் வேலிடிட்டி இருக்குன்னா நீங்கள் அதை எத்தனை டைம் வேணாலும் எழுதி பார்த்துக்கலாம் அந்த 1 இயர்க்குள்ளே. ஸோ அது உங்களுடைய சாய்ஸ் தான், மற்றபடி எந்த இதுவும் கிடையாது. சரியா? ஸோ அடுத்த வாரம் தான் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. அட்மிஷன் போடுறவங்க இந்த வாரம் 15ஆம் தேதி வரைக்கும் லாஸ்ட் நாள் இருக்குது. ஸோ எப்போ வேணுமோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் எப்பொழுதும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். யூசர் நேம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கும். நம்மளது நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா ஆப்பில் ரிஜிஸ்டர் பண்ணும்போது யூசர் நேம்னு ஒரு கான்செப்ட் இருக்கும். தயவு செஞ்சு அந்த யூசர் நேமில் உங்களுடைய பேரை நீங்கள் கொடுக்கும்போது பக்கத்தில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை பதிவு பண்ணுங்கள். இல்லாட்டி ஏதாவது ஒரு சிம்பிள் போட்டு ஒரு டிஜிட் உங்களுடைய ஃபேவரட் நம்பர்ஸ் ஏதாவது ஆட் பண்ணிக்கோங்க. எதனாலங்கிறத சொல்லிடுறேன். யூசர் நேம் அப்படிங்கிறதுல ஒரே பேர், அதாவது இப்போ வந்து ராஜான்னு ஒருத்தங்க இருக்காங்கன்னா ராஜான்னு ஃபர்ஸ்ட் ஒருத்தர் அவர் பேரை என்ட்ரி பண்ணி உள்ளே வந்துருவார், ரிஜிஸ்டர் பண்ணிடுவார், அவருக்கு எதுவுமே இஷ்யூ இருக்காது. இன்னொருத்தங்க ரிஜிஸ்டர் பண்ணும்போது அதே ராஜா அப்படிங்கிற அதே பேரை கொடுக்கும்போது ஆல்ரெடி எக்ஸிட்னு வந்துடும். உங்கள் பேர் ஆல்ரெடி இங்கே உள்ளே இருக்குது, அதனால் இந்த பேரில் நீங்கள் பண்ண முடியாதுன்னு வரும். அது எதனாலனா அது வந்து உங்களோட ஐடி மாதிரி, யூசர் நேமுங்கிறது யூசர் ஐடி மாதிரி. ஒரே பேர் இன்னொருத்தனோட பேரை என்ட்ரி பண்ண முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ ராஜாங்கிற இன்னொருத்தர் உள்ள வராருன்னா ராஜா அட்டு 1245 அப்படின்னு ஏதாவது ஒரு நம்பரை அந்த பேருக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. ஒரு அட்டு சிம்பிளோ ஏதோ ஒன்று வச்சு ஒரு நம்பரை வச்சிருங்க. இல்லையா உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை பதிவு பண்ணிடுங்க. நம்பரை பற்றி எதுவுமே யோசிக்கல அப்படின்னா உங்கள் பேருக்கு பக்கத்தில் டேட் ஆஃப் பர்த். இப்போ வந்து 18/4/93 அப்படின்னு டேட் ஆஃப் பர்த் இருக்குன்னா ராஜா 18/4/1993ங்கிற நம்பர் அப்படியே ஆட் பண்ணி விட்டுருங்க, அவ்வளோதான். அப்படி பண்ணிங்கன்னா எந்த இஷ்யூவும் வராது. அப்போ யூசர் நேம் என்ட்ரி பண்ணும்போது தயவு செஞ்சு பேருக்கு பின்னாடி உங்களோட ஃபேவரட் நம்பர்ஸோ உங்கள் டேட் ஆஃப் பர்த்தோ ஏதோ ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. வெறும் பேராக மட்டும் பதிவு பண்ணாதீங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு பேரை பதிவு பண்ணும்போது ஆல்ரெடி எக்ஸிட்னு வருதுன்னா அதுக்கு என்ன மீனிங்கிறது இதுதான். உங்கள் பேர் ஆல்ரெடி ஒன்று இருக்குது, அதனால இந்த பேருக்கு பின்னாடி வேறு ஏதாவது நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஒன்று ஆட் பண்ணுங்கன்னு அது சொல்லுதுன்னு அர்த்தம். அதுக்கு பின்னாடி நீங்கள் ஒன்று சேர்த்துக்கணும். இது நிறைய பேர் பண்ணுற ஒரு இந்த இஷ்யூ ஃபேஸ் பண்ணாங்க, நிறைய பேர் கால் பண்ணியிருந்தாங்க, அதனால தான் நான் அதையும் சொல்லிடுறேன். ஸோ யூசர் நேம் எந்த இஷ்யூ இல்லாமல் பார்த்துக்கோங்க. பாஸ்வேர்டு பதிவு பண்ணும்போதும் நம்பர்ஸ் வைங்க, வெறும் உங்கள் பேரை மட்டும் வைக்காதீங்க. பாஸ்வேர்டு போடும்போது அட்டு சிம்பிளோ ஆர் சிம்பிளோ ஏதோ ஒரு சிம்பிள் ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்பர்ஸ், உங்களோட ஃபேவரட் நம்பர்ஸ் ஆட் பண்ணுங்கள். அது மாதிரி பாஸ்வேர்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதான் இதுக்கான தகவல். ஸோ அப்டேட் ஆனோன்னா இன்னொரு வீடியோ ஒன்று வரும், சரியா? இந்த வீடியோ வந்து இப்போ சண்டே காலையில் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். 10:30 மணிக்கு தான் அந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுறேன், சரிங்களா? ஏன்னா இப்போ வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்த்தோம். ஸோ அது அந்த அப்டேட் லேட் ஆகுதுங்கிறதுனால தான் நம்ம இப்போ அடுத்த வாரம் திங்கள் பேட்ச் நகர்த்துறோம். இன்னொன்று, இப்போ இந்த வாரம் நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலையில் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு வீடியோ ஒன்று நான் உங்களுக்கு ஸ்டோர் பண்ணுறேன். அதாவது வர செவ்வாய்க்கிழமை நாளான்னைக்கு சொல்கிறேன். பேட்ச் ஜாயின் பண்ணவங்களுக்கு கிங்டம் பேட்சோடைய ஃபஸ்ட்டு வீடியோ ஒன்று நாளான்னைக்கு ஸ்டோர் ஆகிடும். அதில் இந்த பேட்ச் எப்படி இருக்கும், இந்த பேட்சை எப்படி கொண்டுட்டு போக போகிறோம், இதில் நீங்கள் எப்படிலாம் நோட்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் பண்ணி ஒரு 1 to 2 hours கிட்ட அந்த வீடியோ இருக்கும். அதாவது இந்த பேட்சை இந்த 6 மாதம் நம்ம எப்படி படிக்க போகிறோம், நீங்கள் அதுக்கு எப்படி ரெடி ஆகணும், அதை நம்ம எப்படி வந்து இந்த 6 மாதத்தை ப்ரிப்பேர் பண்ணி எப்படி கம்ப்ளீட் பண்ண போகிறோம், நீங்கள் அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், நீங்கள் உங்கள் சைடில் நீங்கள் அதை என்னெல்லாம் பண்ணுனா எப்படி படித்தா இதை கம்ப்ளீட் பண்ண முடியுங்கிற மாதிரி ஓவராலாக ஒரு வியூ கொடுத்து ஒரு வீடியோவை வர செவ்வாய்க்கிழமை காலையில் நான் கிங்டம் பேட்சில் போஸ்ட் பண்ணிடுவேன். நீங்கள் அதில் ஒரு வீடியோ பார்த்துடலாம் செவ்வாய்க்கிழமை. ஸோ செவ்வாய்க்கிழமை ஒரு வீடியோ வந்ததுக்கப்புறம் அடுத்த வாரம் திங்கக்கிழமையிலேருந்து கண்டினியூவாக வீடியோ. நம்ம ஷெடியூலில் எந்த சேஞ்சஸும் இல்லை, ஜஸ்ட்டு டேட்டு மட்டும் தான் சேஞ்சு, மற்றபடி ஷெடியூலில் எந்த சேஞ்சும் இல்லை, அதாவது அந்த டாப்பிக்கில் எந்த சேஞ்சும் இல்லை. ஓகேவா? அப்படியே இந்த திங்களில் விட்டுட்டு அடுத்த திங்கள் 17ன்னு டேட்டை போட்டு வாரத்தில் 4 நாள் கிளாஸ், திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் கிளாஸு, சனிக்கிழமை ஈவினிங் டெஸ்ட்டு, அதே கான்செப்ட் தான், weekly once test, bilingual classes தான். உங்களுக்கு எந்த இஷ்யூவும் இருக்காது. நான் எல்லாத்தையுமே செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமை காலையில் கரெக்டாக 10 மணிக்கு ஒரு வீடியோ நம்ம கிங்டம் பேட்சில் போஸ்ட் ஆகும். அந்த வீடியோவை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அந்த வீடியோ தான், அதுதான் இந்த இதோட ஃபவுண்டேஷனே அந்த வீடியோவில் தான் இருக்கும். இந்த பேட்சோட ஃபவுண்டேஷன் அந்த ஒரு வீடியோ தான். அந்த ஒரு வீடியோ பார்க்காம நீங்கள் பேட்சோட வீடியோவை டேரெக்டாக போய் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. ஓகேவா? அவ்வளோ கிளியராக என்னெல்லாம் படிக்கணும், நம்ம எப்படி கொண்டு போக போகிறோங்கிற எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ நவம்பர் எண்டில் கூட ஆனுவல் பிளானர் வந்துடலாம் சொல்லியிருக்காங்க. Group 1, group 2, group 4 எல்லாமே ரிப்பீட் ஆகுது. நான் யூடியூப்லேயுமே கிளாஸ் எடுக்க முடியாத காரணம் நான் திரும்ப சொல்கிறேன், அது ஒரு இன்டென்ஷனாக எடுக்காமலாம் இல்லை. நம்ம வந்து இங்கே ஆஃபீஸில் நிறைய ரினோவேஷன் ஒர்க் நம்ம முன்னாலேருந்து போயிட்டு இருக்காதுன்னு நிற்கல. அது ஆல்மோஸ்ட் இந்த வாரத்தோட எல்லாமே முடியுது. முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த வாரம் வந்து நான் யூடியூப்லேயுமே கிளாஸஸ் ரெகுலராக ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ அதனால தான் எடுக்க முடியல, சரியா? அந்த அந்த இது இடம் வந்து நமக்கு ஃப்ரீயாக இல்லை, அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, கொஞ்சம் ஒர்க்கு போயிட்டுருக்கு. இந்த வாரத்தோட எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ அடுத்த வாரம் ஃப்ரெஷ்ஷாக நம்ம எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பேட்ச் ஒரு பக்கம் போகும், யூடியூப்லேயும் ஒரு பக்கம் நான் உங்களுக்கு வீடியோலாம் போஸ்ட் பண்ணுறேன், சரியா? ஸோ இதெல்லாம் தான் ஒரு முக்கியமான அப்டேட். இதில் ஏதாவது நான் விட்டுருந்தேன்னா அடுத்த வீடியோ வந்து ப்ளே ஸ்டோரில் அப்டேட் ஆனதுக்கப்புறம் அப்பப்போ நீங்கள் நம்மளோட ஆப்பை போய் ப்ளே ஸ்டோரில் செக் பண்ணி பாருங்கள். அப்டேட்டுன்னு ஆப்ஷன் ஏதாவது காட்டுதான்னு பாருங்கள். அப்டேட்னு வந்துருச்சு அப்படின்னா ஆப் அப்டேட் ஆகுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சேவ்டு அட்ரஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்துடும். அதில் போய் பேட்சில் ஜாயின் பண்ண எல்லாரும் உங்களோட அட்ரஸை பதிவு பண்ணிவிடுங்க. சரியா? அதுக்கப்புறம் அதில் அப்டேட் ஆயிடுச்சு அப்படின்னா குவாலிட்டி ஆப்ஷன் வரும். ஸோ எல்லாமே இருக்கும். ஸோ அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஒரு வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோ கம்ப்ளீட்டாக பார்த்துருங்க. இந்த வாரம் எண்டுக்குள்ளே உங்களுக்கு எல்லாருக்கும் கிட்டு கிடச்சிரும். இந்த வாரம் சனிக்கிழமை 15ஆம் தேதி விட அட்மிஷன் க்ளோஸ் ஆகிடும். அடுத்த வாரம் திங்கக்கிழமையிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம பேட்சை ஸ்டார்ட் பண்ணுறோம். அதோடைய ஃபவுண்டேஷனாக தான் வர செவ்வாய்க்கிழமை அது சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ வந்துடும். சரியா? எல்லா தகவலும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது மிஸ் ஆயிருந்தா நான் அடுத்த வீடியோவில் இந்த ப்ளே ஸ்டோரில் அப்டேட் ஆனதுக்கப்புறம் ஒரு தகவல் பதிவு பண்ணுறேன். அதே மாதிரி வந்து ஐஃபோனுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஐஃபோனுக்கு நம்மளுடைய ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிட்டு நம்ம வந்து ஆப் ஸ்டோர் இருக்கும்ல, ஐஃபோன் வச்சிருக்கிறவங்களுக்கு ஆப் ஸ்டோர் அப்படின்னு இருக்கும். அந்த எப்படி இங்கே ப்ளே ஸ்டோர் இருக்கோ அதே மாதிரி வந்து ஐஃபோன் வச்சிருக்கிறவங்களுக்கு ஆப் ஸ்டோர் அப்படின்னு ஒரு ஸ்டோர் இருக்கும். ஆப் ஸ்டோருக்கு நம்மளுடைய ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு சப்மிட் பண்ணிட்டோம். எப்போ வேணும்னாலும் iOSக்கு நம்மளோட ஆப் வெளியில் வந்துடலாம். ஓகேவா? அது இப்போ பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துலையும் வரலாம். அதிகபட்சமான ஒரு 10 நாள்னு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு 10 to 15 நாளுக்குள்ளே வந்துடலாம் மேக்ஸிமம். ஆனால் அதுக்கு முன்னாடி எப்போ வேணாலும் iOSக்கு அப்டேட் ஆகிடும். iOSக்கு நம்ம எல்லாமே சப்மிட் பண்ணியாச்சு. அவங்க ரிவ்யூவில் வச்சுருக்காங்க iOSல. ஸோ அது வந்து கம்ப்ளீட் ஆகிட்டுனா அவங்க நம்ம ஆப்பை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதிகபட்சமாக இந்த மாதம் முடியறதுக்குள்ளே iOSல வந்துடும். ஆப்பிள் ஃபோன் வச்சுருக்கிறவங்களும் நீங்கள் நம்ம இந்த மந்த் எண்டுக்குள்ளே உங்களுக்கு அப்டேட் ஆகிடும், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். PC லேப்டாப்பில் பார்க்குறவங்க தான் டிசம்பருக்கு எண்டில் தான் அப்டேட் ஆகும். சரியா? லேப்டாப் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வந்து லேப்டாப்பில் பார்க்கணும், வெப்பில் பார்க்கணும் அப்படின்னா அது டிசம்பர் எண்டில் தான் நம்ம அப்டேட் பண்ணுறோம். இப்போதைக்கு ப்ளே ஸ்டோர் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கிற எல்லாருக்கும் ஓப்பன் ஆகும். ஆண்ட்ராய்டு டேப் வச்சுருக்கீங்கனாலும் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். சரியா? ஐஃபோனுக்கு இந்த நவம்பர் முடியறதுக்குள்ளே அப்டேட் ஆகிடும். எப்போ வேணாலும் வந்துடலாம். நம்மளோட ஒர்க்கு முடிஞ்சிட்டு ஸோ அவங்க தான் அதை பார்த்துட்டு சப்மிட் பண்ணி ஏதாவது ரிவ்யூவில் ஏதாவது கொரிஸ் இருந்துச்சுன்னா கொடுப்பாங்க. அதை நான் கிளியர் பண்ணோம்னா அடுத்தது அப்டேட் ஆகிடும். ஸோ அது அப்டேட் ஆகிட்டனாலும் நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். சரியா? ஸோ இதெல்லாம் தான் ஒரு முக்கியமான அப்டேட்டு. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்து நான் சொல்கிறேன் என்னன்னு.